ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய தாயாம் திருச்சபையானது புனித பிரான்சிஸ் சவேரியார் மறைப்பணியாளர் அவர்களுடைய விழாவினை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. புனித பிரான்சிஸ் சவேரியார் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெறிய குறுகிய காலத்திலே இவர் மரணம் அடைந்திருக்கின்றார். ஆனால் குருவாக ஒரு பதினைந்து வருடம் மட்டுமே இவர் பணி செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இவர் ஸ்பெயின் தேசத்தில் மிகவும் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய தந்தை தாய் மிகவும் வசதி படைத்த குடும்பத்திலே இருக்கின்றார்கள். இவர் சேவியர் என்ற ஒரு குடும்பத்திலிருந்து வருகின்றார். இவர் விடுதியிலே தங்கி படிக்கின்ற போதுதான் இவர் ஒரு குருவாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இந்த ஆவல் வந்து இவரிடமிருந்து வரவில்லை. மாறாக இன்னாசியார், இயேசு சபையை தொடங்கிய இன்னாசியார் அவர்களோடு இவர் ஒரு அறையிலே தங்கியிருக்கின்றார், ஹாஸ்டலிலே தங்கியிருக்கின்றார், விடுதியிலே தங்கியிருக்கின்ற போது அவரை பார்த்து அவரிடமிருந்து கற்றுக்கொண்டு தானும் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் இவருடைய உள்ளத்திலே எழ ஆரம்பித்ததாம். அதன் பிறகுதான் இவர் தன்னையே இந்த இயேசு சபையில் இணைத்து கொண்டு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஒரு இயேசு சபையிலே ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். இவர் மிகவும் பணக்கார குடும்பத்தில் இருக்கின்ற போது இவர் வந்து நான் குருவாக மாற வேண்டும் என்று எல்லளவும் இவர் ஆசைப்படவில்லை. தனக்கு பணம் இருக்கிறது, வசதிகள் அனைத்தும் இருக்கின்றது, தான் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு சொகுசான வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் இன்னாசியார் அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு நாளும் த ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டால் அதனால் வரும் பயன் என்ன, ஆன்மாவை இழப்பாரெனில் அதனால் ஒரு பயன் என்ன என்ன என்கின்ற அந்த இறை வார்த்தையை இன்னாசியார் அவர்கள் சொல்ல சொல்ல இவருடைய உள்ளத்திலே ஒரு உந்துதல் சக்தி தோன்றுகின்றது. ஆகவே இவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஒரு மறைப்பணியாளராக இவர் பணி செய்தார். பிரியமானவர்களே, இவர் நம்முடைய இந்தியாவின் பாதுகாவலராக இருக்கின்றார். இந்தியாவிற்கு வந்து இந்தியா தேசத்தில் மட்டும் அதிக ஆண்டுகள், கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் இவர் பணி செய்திருக்கின்றார். இந்தியாவிற்கு வந்து கோவா, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் பணி செய்து நிறைய மக்களை இந்த பத்து ஆண்டுகளில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மக்களை தன்னுடைய கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்றி இருக்கின்றார். இவர் இரண்டு விதமான அடையாளங்களை இவருடைய கையிலே பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இவர் எங்கு சென்றாலும் இவருடைய கைகளிலே ஒரு சிலுவையும் இந்த மணியையும் எடுத்து செல்வாராம். மணியை அடித்து மக்களை அனைவரையும் ஆலயத்துக்கு வாருங்கள் என்று அழைத்து கொண்டு அங்கே அமர்ந்து இவர் ஜெபம் சொல்வதில் இவர் செலவு செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, அதன் பிறகு இவர் ஓராண்டு காலம் பிலிப்பைன்ஸிலும் மற்றும் ஜப்பானிலும் பணி செய்திருக்கின்றார். ஜப்பானில் பணி செய்துவிட்டு அதன் பிறகு சீனாவிற்கு செல்கின்ற போது ஒரு தீவிலே இவர் நோய்வாய்ப்பட்டு மரிக்கின்றார். பிரியமானவர்களே, இவருடைய உடலானது அங்கே சீனா பகுதியிலே அடக்கம் செய்து செய்யப்பட்டாலும் அதன் பிறகு அவர்கள் அந்த உடலானது அழியாமல் இருப்பதை கண்டெடுக்கின்றார்கள். அதன் பிறகுதான் அவருடைய உடலானது கோவாக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, இன்றளவும் அவருடைய உடலானது அழியாமல் இருக்கின்றது என்றால் அவர் பல்வேறு விதமான மக்களுக்கு நல்ல ஒரு மரப்பணியை ஆற்றி நல்ல ஒரு போதகராக இருந்திருக்கின்றார். ஆகவே அவருடைய வாழ்க்கையிலே அவர் பின்பற்றியது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைய முதல் வாசகத்திலே கூறுவது போல அடிமையாக்கி கொண்டேன், அடிமையாய் இல்லாதவரிடம் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கி கொண்டேன் என்கின்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப வலுவற்றவர்களை கிறிஸ்துவிடம் கொண்டு வர நாம் முயற்சி செய்ய வேண்டும். யாரெல்லாம் எனக்கு யாருமே இல்லை என்று ஏங்கி தவிக்கின்றார்களோ, வலுவிழந்து இருக்கின்றார்களோ, நோயாளிகள், அவர்கள் அனைவரையும் கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நம்பிக்கையான வார்த்தையை இவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இவருடைய வாழ்க்கையிலும் இவர் பின்பற்றிருக்கின்றார். ஆகவே புனித பவுல் அடிகளார் எவ்வாறு வாழ்ந்தாரோ அதே போன்று இவரும் இவருடைய வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கின்றார் என்பதை நாம் நம்முடைய வரலாறு மூலம் கண்டுணர முடிகின்றது. ஆகவே பிரியமானவர்களே, நாமும் இந்த இயேசுவின் பிறப்பை ஒட்டிய காலங்களிலே இருக்கின்றோம். இயேசுனுடைய அடிசுவர்களை பின்பற்றி மறைப்பணியை செய்ய முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமேன்.